வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சத்யா. ஒரு சிலருக்கெலாம் நம்ம என்ன பண்ணாலுமே பரவாயில்ல நல்ல விஷயம் பண்ணுறாங்க, பரவாயில்ல அவங்களுக்கு இது இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கே அப்படின்னு பாராட்டனாலும் நம்மளை பற்றி குறை சொல்கிறதுல மட்டும் கரெக்டாக இருப்பாங்க. அதுக்கு ஒரு சின்ன கதை. 3 ஆண் துறவிகளும் ஒரு பெண் துறவியும் ஒரு படகுல போயிட்டுருக்காங்க. அப்போது அந்த 3 ஆண் துறவிகள் அந்த பெண் துறவியை பார்த்து பொறுத்துக்க முடியல அவங்களால. ஒரு பெண் நமக்கு சமமாக துறவியாக வந்து உட்கார்ந்துருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது அந்த 3 துறவிகளும் அவங்களுக்குள்ளேயே ஒவ்வொருத்தராக பேசிகிட்டு இருக்காங்க. அந்த பெண் துறவியை பார்த்து, நாடு எப்படி கெட்டு போச்சு பாருங்க, பொண்ணெல்லாம் துறவியாக வராங்க, என்ன இருந்தாலும் ஆண்களை மாதிரி துறவிகளாக கட்டுக்கோப்பாக மன தைரியத்தோட மன உறுதியோடு இருக்க முடியுமா, அப்படியா இப்படியான்னு அவங்கள பார்த்து பேசிக்கிட்டே வராங்க. இந்த பெண் துறவி அமைதியாக அதை கேட்டுகிட்டே இருக்காங்க. அப்போது படகு ஆற்றுல போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கல்லில் மாட்டிக்கிச்சு. அப்போது படகோட்டி சொல்கிறாரு, யாராவது ஒருத்தர் நீச்சல் அடித்து கரையில் போய் சொல்லுங்க, அப்படின்னா தான் இன்னொரு படகு கொண்டு வந்து நம்மளை காப்பாற்றிட்டு போக முடியும், இல்லைன்னா எல்லாருமே ஆற்றுலேயே முழுகி இறந்துருவோம். எனக்கு நீச்சல் தெரியும், ஆனால் நான் இந்த படகு விட்டு போயிட்டா இந்த படகுல இருக்கிற நீங்கள்லாம் முழுகிருவீங்க, அதனால யாராவது ஒருத்தர் போங்க அப்படின்னு அந்த படகோட்டி அந்த 3 துறவிகளை பார்த்து சொல்கிறாங்க. அதுக்கு அந்த துறவிகள் யாருமே எங்களுக்கு நீச்சல் தெரியாதே அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்துட்ருக்காங்க. அப்போ அந்த பெண் துறவி எழுந்து ஆற்றுல நடந்து போகிறாங்க. அதை பார்த்துட்டு ஒரு துறவி சொல்கிறாராம், இந்த அம்மா என்ன நீச்சல் அடிக்க சொன்னால் நடந்து போகுது அப்படின்னு குறை சொல்கிறாங்களாம். சில பல ஆட்களால் நம்மளோட திறமையையும் நம்மளோட செயலையும் ஏற்றுக்கவே முடியாது. நிச்சயம் எதிர்மறையான எண்ணங்கள் அவங்களுக்கு இருக்கும். எதிர்மறையான வார்த்தைகளை நம்மக்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க. அதெல்லாம் கேட்டு நீங்கள் எடுக்கிற முயற்சியை கைவிடாதீங்க. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், இது நம்மளோட வாழ்க்கை, நாம தான் வாழணும். அடுத்தவங்களை வாழவும் அடுத்தவங்களை நம்ம வாழ்க்கையை வாழ விடக்கூடாது, நாம் நம்ம வாழ்க்கையை வாழணும். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நாம் எடுக்கிற முயற்சியை, நமக்கான பாதையை நாம் தேர்ந்தெடுக்கணும். நன்றி.